எளிமையாக தீர்வு காணும் சமன்பாடு ஒன்றை இப்பொழுது காணப்போகிறோம். 7 கழித்தல் 10 கீழ் x என்பது 2 கூட்டல் 15 கீழ் x என்ற ஒரு சமன்பாடு நம்மிடம் உள்ளது. இதை எப்படி தீர்ப்பது? இது வழக்கமான ஒன்றல்ல என்பதால் சற்றே கடினமாக தோன்றலாம். ஆனாலும் இதனை தீர்ப்பதற்கு என்ன வழி என்று யோசித்து பார்க்கலாம். முதலில் என்ன செய்யலாம் என்றால், இரண்டு பக்கங்களையும் பெருக்கி எளிமைப்படுத்தி நமக்கு ஏற்ற சமன்பாடாக மாற்றிக்கொள்வோம். நமக்கு பிரச்சனையாக தோன்றுவது பின்னத்தின் கீழ்ப்பகுதியிலுள்ள x தான். x ஐ எப்படி சமாளிப்பது? x பின்னத்தின் கீழ்ப்பகுதியில் இருந்ததால் பின்னத்தை x all பெருக்குவதுதான் நம்முடைய இயல்பாக இருக்கும். பின்னத்தில் ஏதாவது ஒன்றை மட்டும் பெருக்கினால் அது போதாது. ஆனால் இரு பக்கம் முழுவதையும் x all பெருக்க வேண்டும். அதிலும் இடப்பக்கத்தை மட்டுமல்ல, வலப்பக்கத்தையும் x all பெருக்க வேண்டும். அப்படியானால் கிடைக்கும் விடை என்னவாக இருக்கும்? இப்பொழுது ஒவ்வொன்றையும் x all பெருக்குவோம். X all 7ஐ பெருக்கினால் 7x கிடைக்கும். பிறகு x all எதிர் 10ஐ பெருக்குவோம். அதில் நமக்கு கிடைப்பது எதிர் 10. அதை அப்படியே எதிர் 10 என்று வைத்துக் கொள்வோம். சமக்கோட்டிற்கு இடப்பக்கம் 7x எதிர் 10 என்று இருக்கிறது. அடுத்து வலப்பக்கத்தை பார்க்கலாம். x all 2ஐ பெருக்கினால் 2x கிடைக்கிறது. x ஐ கொண்டு 15 கீழ் x ஐ பெருக்கினால் நமக்கு கிடைப்பது அதே எண்தான், x கூட்டல் 15 இருக்கும். இப்பொழுது நமக்கு எளிமையான நேரியல் சமன்பாடு கிடைத்துவிட்டது. இரண்டு பக்கங்களிலும் x மாறுபட்ட தன்மையுடன் உள்ளது. இதற்கு நாம் நமது வழக்கமான வழிமுறையை பின்பற்ற போகிறோம். முதலில் செய்ய வேண்டியது என்னவென்றால், அனைத்து x-களையும் இடப்பக்கத்திற்கு கொண்டு வருவோம். வலப்பக்கத்தில் உள்ள 2x ஐ எப்படி சுருக்குவது என்று பார்ப்போம். 2x ஐ வலப்பக்கத்திலிருந்து கழிக்கலாம். இப்பொழுது நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது வலப்பக்கத்திலிருந்து மட்டுமே. 2x ஐ கழித்துவிட முடியாது. அவ்வாறு செய்தால் இது முழுமையான சமன்பாடாக இருக்காது. எனவே இடது பக்கத்திலும் 2x ஐ கழிக்க வேண்டும். இரண்டு பக்கங்களிலும் கழித்த பிறகு இடது பக்கம் 7x கழித்தல் 2x, அதாவது 5x கிடைக்கும். இப்பொழுது இரண்டு பக்கங்களையும் x சமன் செய்து விட்டது. வலப்பக்கத்தில் எஞ்சியிருப்பது 15 மட்டும்தான். இனி எதிர் 10 வெளியே எடுப்பது என்றால் இரு பக்கங்களிலும் எண் 10 சேர்ப்போம்.
இரண்டு பக்கமும் பச்சை நிறத்தில் எழுதிக் கொள்வோம். வலது இடது பக்கங்களில் 10ஐ சேர்த்துக் கொள்வோம். இறுதியாக நம்மிடம் மிச்சம் இருப்பது 5x. இடது பக்க 5x வலப்பக்கம் உள்ள 25ற்கு சமம். 15 கூட்டல் 10 25ற்கு சமம். விடையை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். எப்படி முடிகிறது என்று பார்ப்போம். இரண்டு பக்கங்களையும் 5ஆல் வகுக்கலாம். இப்பொழுது விடை x சமம் 5 என்றாகிறது. நாம் கணக்கிட்ட விடையை சரிபார்த்துக் கொள்வோம். அதற்காக கொடுக்கப்பட்ட மூல சமன்பாட்டை எடுத்துக்கொள்வோம். இதில் இடது பக்கம் இருப்பது 7 கழித்தல் 10 கீழ் 5. 5ஐ சமன்பாட்டிலுள்ள எக்ஸ்களுக்கு பதிலீடு செய்கிறோம். இடப்பக்கம் வலப்பக்கத்திலுள்ள 2 கூட்டல் 15 கீழ் 5ற்கு சமமாக வேண்டும். ஆக இது 7 கழித்தல் 10 கீழ் 5. இது 2. 10 கீழ் 5 சமம் 2. இடது பக்கமானது 2 கூட்டல் 15 கீழ் 5ற்கு, அதாவது 2 கூட்டல் 3ற்கு சமமாக வேண்டும். எனவே சமன்பாட்டிற்கு இடப்பக்கத்தில் 7 கழித்தல் 2 என்பது 5ற்கு சமம். வலப்பக்கத்தில் 2 கூட்டல் 3 என்பதும் 5ற்கு சமம். இரண்டு பக்கமும் 5ஆனது 5ற்கு சமம். சமன்பாட்டை நாம் எளிதாக முடித்துவிட்டோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.